இரண்டு உண்மைகள். நாம் வேதத்தில் படிப்பது ஒரு உண்மை. தேவன் நம்மை எப்படியெல்லாம் மாற்றியிருக்கிறார், ரட்சித்திருக்கிறார் என்று அது விளக்கமாக பேசுகிறது. நாம் மறுபடி பிறந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறது. நாம் மறுபடி உயிர்ப்பிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறது. கிறிஸ்துவோடு எழுப்பியிருக்கிறார் என்று சொல்லுகிறது. பழையன யாவும் ஒழிந்து போயின என்று சொல்லுகிறது. ஆனால் நம் நடைமுறை வாழ்க்கையில் நாம் வேறு உண்மையை பார்க்கிறோம். நம்மிடம் அனுபவ உண்மைகள் வேறு. நம்மிடம் பழைய மனுஷன் இருக்கிறான், பழைய சுபாவம் இருக்கிறது, நாம் மாறவில்லை. நாம் ஏற்கனவே இருந்தது போலத்தான் இன்னும் இருக்கிறோம். இதனால் நாம் குழப்பம் அடைகிறோம். மாறிவிட்டதாக வசனம் சொல்லுகிறது, மாறவில்லை என்று நம் அனுபவம் சொல்லுகிறது. இந்த இரண்டில் எது உண்மை? நம் மனம் போராடாமல் எளிதான ஒரு வழியை எடுத்துக்கொள்கிறது. அனுபவ உண்மையே உண்மை என்று எடுத்துக்கொண்டு, என்னிடம் கோபம் இருக்கிறது, என் நாக்கை அடக்க முடியவில்லை, என்னிடம் அது இருக்கிறது இது இருக்கிறது என்று நம்முடைய குறைகளை பார்த்து, நம்முடைய குற்றங்களை பார்த்து, நம்முடைய தவறுகளை பார்த்து, நம்முடைய மீறுதல்களினாலே மனமுடைந்து நொறுங்கி போயிருக்கிறோம். இதுதான் உண்மை. அனுபவ உண்மைதான் நம்மை பொறுத்த வரைக்கும் உண்மை. வசனம் சொல்லுகிறது, நான் மறுபடி ஜெனிப்பிக்கப்பட்டவர்கள், புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு கிறிஸ்துவோடே கூட உயிரோடு எழுப்பப்பட்டவர்கள், மறுஜன்ம முழுக்கினாலே உயிர்ப்பிக்கப்பட்டவர்கள், சீர்படுத்தப்பட்டவர்கள் என்றெல்லாம் வசனம் சொல்லுகிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இந்த உண்மை அனுபவமாகவில்லை. நாம் அனுதினம் பார்க்கிற நம்முடைய பழைய சுபாவங்கள் தான் நிலையான, மாறாத அல்லது மாற்ற முடியாத நிரந்தரமான நம்முடைய இயல்பாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை போல நமக்கு மாற தெரியவில்லை. மாற முயற்சிக்கிறோம், தெரியவில்லை.
இருந்தாலும் வசனம் தான் உண்மை என்று ஒத்துக்கொள்ளுகிறோம். வசனத்தை பொய் என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதனால் பயபக்தியாக அதை உண்மை என்று ஒத்துக்கொள்ளுகிறோம். ஆனால் அனுபவ உண்மையை பொய் என்று சொல்ல முடியுமா? அதையும் சொல்ல முடியாது. அதுதான் நம்முடைய இயல்பு என்று சொல்லி தேவனை தொந்தரவுப்படுத்த ஆரம்பிக்கிறோம். நான் இன்னும் மாறவில்லையே, என்னை மாற்றுங்க, என்னுடைய பலகீனம், என்னுடைய பாவங்கள், என்னுடைய தாறுமாறுகள், இவைகள் எப்படியெல்லாம் என்னோடு வாசம் பண்ணி கொண்டே இருக்கிறதே, இவைகளை எப்படி நான் திருத்துவது, நீங்கள் தான் திருத்தணும் அப்படின்னு சொல்லி அவரோடு போராட ஆரம்பிக்கிறோம். அவர் மாற்றிவிட்டதாக வசனம் சொன்னாலும் அதை ஒதுக்கி வைத்து விடுகிறோம். அதை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. வசனம் சொல்லுகிறது, ஆனால் நான் மாறவில்லை, ஆகையால் என்னை திரும்ப புதுப்பியும் என்று அவரோடு போராடி ஜெபிக்க ஆரம்பிக்கிறோம். எப்போதும் அல்ல, நம் மனம் நம் நம்மை நோகடிக்கும் போதெல்லாம், நம்மை குற்றப்படுத்தும் போதெல்லாம், நாம் மாற வேண்டும் என்ற ஆசை நமக்கு வரும் போதெல்லாம், வராமலும் பலருக்கு அது உணர்விழந்தே போய் இருக்கிறார்கள். இப்படி இருக்கிற நாம் பரலோகம் போவோம் மரித்த பின் என்று, நாம் ரட்சிக்கப்பட்டோம் என்று, நாம் இயேசுவோடு வாழ்கிறோம் என்று, நாம் அவருடைய துணையாக நின்று அவருக்கு ஊழியம் செய்கிறோம் என்று நம்முடைய வாழ்க்கையை அவருக்காக செலவு பண்ணுகிறோம், அவருக்காக வாழ்கிறதாக நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மை என்ன? நாம் வஞ்சிக்கப்பட்டு போயிருக்கிறோம். இரண்டு உண்மைகள் ஒன்றுக்கொன்று விரோதமானவை, உண்மையாக முடியாது. ஏதேனும் ஒரு உண்மைதான் உண்மையாக இருக்க முடியும். நம் அனுபவ உண்மை தேவன் சொன்ன வார்த்தையின் வார்த்தையை பொய் என்று சொல்லுகிறது. தேவனுடைய வார்த்தை நம்முடைய அனுபவ உண்மையை பொய் என்று சொல்லுகிறது. எது உண்மை? தேவனுடைய வார்த்தை தான் உண்மை. நாம் அதை மறுக்கவில்லை. ஆனால் அதை என்னுடைய அனுபவமாக இல்லையே, என் அனுபவ உண்மையை அது உடைத்து போட வேண்டும். அதற்கான வழிதான் நமக்கு தெரியவில்லை. நம்முடைய அனுபவ உண்மை தேவனுடைய வார்த்தையை பொய்யாக்கி விடுகிறது. நான் இயேசுக்கோடு இயேசு கிறிஸ்துவோடு கூட மரித்திருக்கிறேன், அவரோடு உயிர்த்தெழுந்திருக்கிறேன், அவருடைய பூரணமெல்லாம் எனக்குள் இருக்கிறது என்று வசனம் சொன்னாலும், பழையன யாவும் ஒழிந்தன என்று வசனம் சொன்னாலும், அனுபவ உண்மை பழையன யாவும் ஒழியவில்லை, எல்லாம் இருந்தபடி அப்படியே இருக்கிறது. ஒன்று சில காரியங்கள் மட்டும் புறம்பானவை மாறி இருக்கின்றன. என்னுடைய ஆடை மாறி இருக்கிறது, சிகரெட்டு பிடிப்பது, சினிமா பார்ப்பது போன்ற சில கெட்ட பழக்கங்கள் என்னை விட்டு போயிருக்கின்றன. மற்றபடி நான் மாறவில்லை, நான் நானாகத்தான் இருக்கிறேன். இது அனுபவ உண்மை. இதனால்தான் இரண்டு உண்மைகள் நம்மை குழப்புகின்றன. தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் நம்ம அனுபவ உண்மையே பற்றி கொண்டு நான் மாறவில்லை என்ற முடிவுக்கே வந்து விடுகிறோம். இனி நம்மை மாற்றவும் முடியாது. ஏனெனில் அனுபவ உண்மைதான் உண்மை என்று ஆன பின்பு தேவ வசனம் சொல்கிற உண்மை பொய்யாக்கப்பட்டு நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறாமலேயே நம்முடைய வாழ்க்கை முடிந்து விடுகிறது. இதற்கு என்ன செய்யலாம்? நமக்கு விசுவாசிக்க தெரியவில்லை என்றுதான் நான் சொல்லுவேன். முதலாவது விசுவாசம் என்பது ஒரு பாடம். அதை ஒழுங்காக கற்றால்தான் நாம் வசனம் சொல்லுகிற உண்மையை அனுபவமாக்க முடியும். நாம் பார்க்கிறதை நம்பாமல் நாம் காணாத காரியங்களை வசனம் சொல்லுகிறபடி நம்பும் பொழுது பார்க்கிறது பொய்யாகிறது, வசனம் சொல்லுகிறது உண்மையாகிறது. நான் சிலுவையில் மரித்தேன் என்று வசனம் சொல்லுனாலும் நாம் பார்க்கிறோம், நான் தான் இயங்குகிறேன், நான் தான் சிந்திக்கிறேன், நான் தான் கிரியை செய்கிறேன், நான் தான் என்னை ஆளுகிறேன், நான் தான் திட்டமிடுகிறேன், நான் தான் முடிவெடுக்கிறேன், நான் தான் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இது அனுபவ உண்மை. ஆனால் வசனம் சொல்லுகிறது, நான் மரித்தேன், கிறிஸ்து ஒருவரே என்னில் பிழைத்திருக்கிறார் என்று. மரித்தேன் என்றால் என்ன? நான் இல்லை, கிறிஸ்து ஒருவரே என் வாழ்க்கையை கட்டுப்படுத்துகிறார், ஆளுகிறார். அவரால் நான் முடிவெடுக்கிறேன். அவருடைய விருப்பத்தை மட்டுமே நான் விரும்பி அவருடைய சித்தம் மட்டுமே நான் நிறைவேற்றுகிறேன். என்னுடைய விருப்பங்களை உடைத்து போட்டுத்தான் அது செயல்படாதபடி அவர் தடுத்து விடுகிறார். ஆகையால் அவருடைய விருப்பங்கள் மட்டுமே என்னில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. நான் அவருடைய விருப்பமும் செய்கையுமாக மாறிவிட்டேன். என்னுடைய வாழ்க்கை நான் வாழவில்லை, அவர்தான் வாழ்கிறார். இதை நான் கண்களால் பார்க்க முடியாது. இதை யாரேனும் கேட்டால் அவர்களுக்கு நான் நிரூபித்து காண்பிக்க முடியாது.
இவைகள் அனைத்தும் அந்தரங்கமானவைதான். ஆனால் அனுபவத்தில் பார்க்க முடியும், செயலில் இதை பார் உணர முடியும். நம்முடைய வாழ்க்கை மற்றொருவருடைய ஆளுகைக்குள் போய்விட்டது என்பதை காண முடியும். வசனம் சொல்வதுதான் உண்மை என்று விசுவாசிக்கும் பொழுது, காணாததை விசுவாசிக்கும் பொழுது, உறுதியாக நம்பும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது என்றால் உறுதியாக நம்பும் பொழுது அது நம்முடைய இயல்பாக மாறுகிறது. நாம் காண்கிறது நம்முடைய கண்களுக்கு பெரிதாகப்படுகிறபடினாலே காணாததை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, நம்ப முடியவில்லை, ஒத்துக்கொள்ள முடியவில்லை. அது எப்படி என்று நாம் குழம்புகிறோம். இந்த குழப்பத்தினால்தான் விசுவாசம் செயலிழந்து போகிறது. அதனால்தான் நான் சொன்னேன், விசுவாசம் ஒரு பாடம் என்று. காணாததை நம்புகிற பாடம், காண்கிறதை நம்பாமல், அதாவது நம்ம அனுபவத்தை நம்பாமல் வசனம் சொல்லுகிற உண்மையை, காணாத உண்மையை, கிறிஸ்துதான் பிழைத்திருக்கிறார் நான் இல்லை என்ற உண்மையை அப்படியே எடுத்துக்கொண்டு குழந்தை போல நம்புவது, உறுதியாக அசையாமல். ஏனெனில் சொன்னவர் மேலே மேலே நம்முடைய நம்பிக்கை இருக்கிறது. இந்த வசனத்தை சொன்னவர் தேவன், ஆகையால் இந்த வசனம் மாறாது. இதுதான் உண்மை. நான் இருக்கிறேன் என்ற அனுபவ உண்மை பொய். நான் தான் என்னை நடத்துகிறேன் என்ற அனுபவ உண்மை பொய். என்னுடைய முடிவுகள் எல்லாமே என்னாலே எடுக்கப்பட்டவை அல்ல. என்னுடைய செயல்களும் தேவனுடைய செயல்கள் தான். இது மிஞ்சின வார்த்தை அல்ல. வசனம் கொடுக்கிற உண்மையினாலே, அதை விசுவாசிக்கிறபடினாலே அறிக்கை செய்கிறேன். இதுதான் உண்மை. இதே போலத்தான் நாம் வசனத்தின்படி நம்பும் பொழுது நாம் வித்தியாசமாக பார்க்கிறவர்களாக இருப்போம். காண்கிறதை நம்பாமல் காணாத வசனம் சொல்லுகிற உண்மையை, காண்கிற அனுபவ உண்மையை நம்பாமல் காணாத வசனம் சொல்லுகிற உண்மையை நம்புவதற்கு நாம் பழகாத வரைக்கும் நாம் செத்தவர்களாகத்தான் வாழ முடியும். நம்மால் கிறிஸ்துவுக்கு உரிய கனிகளை தர முடியாது. ஏனெனில் புதிய ஏற்பாடு அனைத்துமே விசுவாசத்தின் அடிப்படையில் தான் செயல்படுகிறது. அங்கு விசுவாசிக்கிற ஒருவனால் தான் நீதிமானாக மாற முடியும், பிழைக்க முடியும். பாவ சரீரம் ஒழிந்து விட்டது என்று வசனம் சொல்லுகிறது.
காணாத உண்மை, அதாவது நம்முடைய அனுபவத்தில் காணாத உண்மை. அனுபவம் சொல்லுகிறது, அனுதின வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம், பல பாவங்கள் நம்மோடு வந்து மோதுகின்றன, தடுமாற பண்ணுகின்றன. ஆனால் என்னோடு மோதுகிற பாவங்களை பார்த்து இதுதான் உண்மை என்று எடுத்துக்கொள்வேனானா, வசனம் சொல்லுகிற அந்த மீட்பை, பாவ சரீரம் ஒழிந்து போன அந்த மீட்பை நான் பெற்றுக்கொள்ள முடியாது. என்னதான் காலையிலும் மாலையிலும் வசனத்தை நான் படித்து கொண்டு பக்தியாக கட்டுப்பாடாக கடைபிடித்து வந்தாலும் பாவ சரீரம் என்னோடு தான் இருக்கும். நான் என்னதான் ஜபத்தினாலே என்னை கட்டுப்படுத்தி வாழ்ந்து வந்தாலும் பாவ சரீரம் என்னோடு தான் இருக்கும். வசனத்தை விசுவாசிக்காத வரை வசனம் சொல்கிற உண்மை என்னில் செயல்படாது. இயேசுவே சொல்லி இருக்கிறார், என்னை தள்ளி என் வசனத்தை ஏற்றுக்கொள்ளாதவனை நியாயந்திருக்கிறது ஒன்று இருக்கிறது என்று. இயேசு கிறிஸ்துவை நாம் ஆராதிக்க வேண்டாம். அவர் சொல்லுகிற வார்த்தையை, அதில் சொல்லுகிற உண்மையை, அந்த அனுபவத்துக்கு மாறான அந்த உண்மையை விசுவாசிக்கத்தான் நாம் பழக வேண்டும். இந்த பழக்கத்தினால்தான் இந்த கலை நம்மிடம் தேர்ச்சி அடைய முடியும். விசுவாசம் என்பது ஒரு கலை. ஒரு படம் வரைவது போல கை பழக்கத்தினால்தான் அழகான படங்களை வரைய முடியும். அதற்கு பயிற்சி வேண்டும். அதே போல வசனம் சொல்லுகிற உண்மையை நாம் பயிற்சி பல தொடர்ந்து நம்முடைய அனுபவமாக்கும்படிக்கு பயிற்றுவிப்பதினால்தான் நாம் தைரியமாக வசனம் சொல்லுகிறதை நம்ப முடியும். இல்லாவிட்டால் காண்கிற உண்மையை மட்டுமே நம்புகிறவர்களாக நாம் இருப்போம். காண்கிற உண்மையை, அதாவது அனுபவத்தில் காண்கிற உண்மையை நம்புகிற ஒரு மனுஷன் மாற முடியாது கிறிஸ்துவின் சாயலாக. கிறிஸ்துவின் சாயலாக மாறுவதற்கு ஒரே வழி காணாததை விசுவாசிக்க பழகுவது. பழக பழக நம்முடைய பாவ சரீரம் ஒழிந்து போனது என்று வசனம் சொல்லுகிறபடி நம் அனுபவமாக பார்க்க முடியும். கிறிஸ்து ஒருவனுக்குள் இருந்தால் அவன் சரீரம் பாவத்து நிமித்தம் செத்ததாக இருக்கும்.
அவனோ நீதி நிமித்தம் ஜீவனுள்ளவனாக இருப்பான் என்ற வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில் அனுபவமாக மாறும். சகல வார்த்தைகளும் நம்முடைய வாழ்க்கையில் அனுபவமாக மாற வேண்டும். இயேசு கிறிஸ்துவை பற்றி வேதம் பல இடங்களில் சொல்லியிருக்கிறது. எழுதப்பட்டிருக்கிறவை நிறைவேறும்படி இவைகள் அவருக்கு சம்பவித்தது என்று. அப்படியானால் என்ன? எழுதப்பட்ட வார்த்தைகள் நம்மிலும் நிறைவேறும்படி நம்முடைய வாழ்க்கையில் தான் பல காரியங்கள் சம்பவிக்கின்றன. நாம் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கும் பொழுதுதான் அவை நிறைவேற முடியும். இல்லாவிட்டால் நம்முடைய வாழ்க்கை வெறும் பயனற்றதாக ஓசையிடுகிற கைத்தாளம் போலத்தான் இருக்கும். வசனத்தை பேசுவோமே ஒழிய அனுபவமாக்கி இருக்க மாட்டோம். நாம் இன்றும் பாவிகளாக, பலகீனர்களாக, தடுமாறுகிறவர்களாக, மேற்கொள்ள முடியாதவர்களாக, மேற்கொள்ள தெரியாதவர்களாக, வாய்ச்சொல்லிலே வீரர்களாக வாழ்ந்து கொண்டிருப்போம். பேசினால் அக்கினி பறக்கிறது. ஆனால் பரலோக ராஜ்யம் பேச்சில் அல்ல, பலத்தில் இருக்கிறது. மேற்கொள்ளுகிற ஒரு வாழ்க்கை அது. பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை. விசுவாசிக்கிற ஒரு நாள் தான் காணாத வசனம் சொல்லுகிற உண்மையை விசுவாசிப்பதனால் தான் நாம் அடைய முடியும். இது நிச்சயம், இது மிக தெளிவு. இது யோர்தானை கடந்து அக்கறைக்கு சென்ற பின்புதான் வாக்கு பண்ணப்பட்ட தேசம் என்று சொல்லப்பட்டது போல இருக்கிறது. ஆனால் யோர்தானை யார் கடப்பது? விசுவாசிக்கிற ஒருவனால் தான் அதை செய்ய முடியும். பொங்கி வரும் நீரை பிளந்து கொண்டு செல்ல யார் உதவி செய்வார்? அங்கு மோசே இல்லை. மோசே சொன்னபோது செங்கடல் பிளந்தது, வழி வழி தெரிந்தது, அவர்கள் நடந்து சென்றார்கள் அந்த வழியின் ஊடாக. ஆனால் இங்கோ யாரும் இல்லை. நான் கால் வைத்த பின்புதான் அங்கு தண்ணீர் திறக்கும், வழி திறக்கும். கால் வைக்க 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 வழி திறந்து கொண்டே இருக்கும், முன்னேறிக்கொண்டே இருக்கலாம். வசனம் சொல்லுகிறது என்று சொல்லி நாம் காலை வைத்த பின் வழி பிறக்கும். வசனம் சொல்லுகிறது பாவ சரீரம் ஒழிந்து விட்டது என்று. நான் காலை வைக்கிறேன், இந்த பாவம் ஒழிந்து விட்டது. என்னை மேற்கொள்கிற ஒவ்வொரு பாவத்தையும் பார்த்து, என்னோடு போராடுகிற பலகீனங்களை பார்த்து இந்த பலகீனம் ஒழிந்து விட்டது. என்னோடு போராடுகிற ஒவ்வொரு நோயையும் பார்த்து இந்த நோயும் ஒழிந்து விட்டது என்று சொல்லி என் கால்களை வைக்கிறேன். அதன் பின்புதான் அது ஒழிந்து போனதை பார்க்கிறேன்.
இது நம் அனுபவமாக்கும் வழி, வசனத்தை அனுபவமாக்கும் வழி. நாம் கண்டு விசுவாசிக்காமல் காணாமல் விசுவாசிக்கிறோம். கண்டு என்றால் அனுபவமாக்கின பின் விசுவாசிப்பதல்ல, அனுபவம் ஆக்குவதற்கு முன் விசுவாசிப்பது. பாவ சரீரம் ஒழிந்து விட்டது என்பதை அனுபவம் ஆக்குவதற்கு முன் விசுவாசிக்கிறோம். இப்படி விசுவாசிக்கிறபடினால் அது நம்முடைய அனுபவம் ஆகிறது. வெறும் விசுவாசம் அல்ல, இது ஜெயத்தை கொடுக்கிற விசுவாசம். ஏனெனில் வசனம் சொல்லுகிறபடித்தான் நடக்கும். தேவ வசனம் நிறைவேறும். தேவ வசனம் ஒரு போதும் ஒழியாது, ஒழிந்து போகாது. விசுவாசிக்கிற எவனையும் அது காப்பாற்றும். விசுவாசிக்கிற எவனுக்குள்ளும் அது நிறைவேறும். விசுவாசிக்கிற எவனுக்குள்ளும் அது இருந்து அவனுக்கு போதிக்கும், வழிகாட்டும், ஆலோசனை சொல்லும், சோர்ந்து போனாலும் தைரியம் கொடுக்கும். அவன் ஓடினாலும் இளைப்படைய மாட்டான், அமர்ந்திருந்தாலும் சோர்ந்து போக மாட்டான். ஏனெனில் அவனுக்குள் வசனம் ஜீவனுள்ளதாக இருக்கும். காணாததை விசுவாசிக்க கற்றுக்கொள்ளாத வரைக்கும் வேத வசனத்தின் வல்லமைகள், வேத வசனத்தின் உண்மைகள் நம்முடைய அனுபவமாவது இல்லை. முதலாவது வசனம் கொடுக்கிற ஜீவனை, அழிவுள்ள நாம் அந்த அழியாமையான ஜீவனை பெற்றுக்கொண்ட கொள்வதனால்தான் கிறிஸ்துவின் சாயலாக முடியும். இந்த அழியாமை உள்ள ஜீவனால் தான் கிறிஸ்துவின் சாட்சியாக முடியும். இந்த அழியாமை உள்ள ஜீவன் தான் எனக்குள் இருந்து இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக இருக்கிறது. அந்த ஜீவன் எனக்குள் இருந்து பிரகாசிக்கும். நாம் செய்கிற ஊழியம் அல்ல, நாம் அடைந்த ஜீவமே கிறிஸ்துவுக்கு ஊழியமாக மாறும். வெறும் வாயின் வார்த்தைகள் அல்ல. நாம் அடைந்த ஜீவன் அது பொய் சொல்ல மாட்டேன், திருட மாட்டேன்ற கட்டுப்பாடான, யோக்கியமான, ஒழுக்கமான, சட்டத்திட்டமான வாழ்க்கை அல்ல. அதை காந்தியும் வாழ்ந்திருக்கிறார். சாதாரண அந்த உலகத்தில் பலர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவைகள் கிறிஸ்துவின் சாட்சியாக முடியாது.
அழியாமையுடைய ஜீவன், தேவ தன்மை, என்னுடைய மனுஷ தன்மையை ஒழித்து போட்டு என்னிடமிருந்து அது வெளிப்படுகிறது. தேவ அன்பாக, தேவ பரிசுத்தமாக, தேவ ஞானமாக என்னை, என் மாம்சத்தை, என் சகல பலவீனங்களை மேற்கொள்ளச் செய்து பூரணப்படுத்துகிறது. இந்த பூரணமான ஜீவன் தான் கிறிஸ்துவினால் நீங்களும் நானும் அடைவது. இதை அடையாமல் நாம் அவருக்கு ஏதோ ஊழியம் செய்வோம் என்று எண்ணுவோமானால் அவர் ஏமாறவில்லை, ஏமாற மாட்டார். நாம் தான் நம்மை ஏமாற்றிக் கொள்ளுகிறோம். ஆகையால் ஜீவன் தான் முக்கியம், ஊழியம் அல்ல. நாம் பெற்ற ஜீவன் நமக்குள் நிலைத்திருக்கும் பொழுது தானாகவே நம்மில் கிறிஸ்துவின் ஊழியம் நிறைவேறுகிறது. இதனால் தான் இயேசு கிறிஸ்து சொன்னார், என்னை பின்பற்றி வாருங்கள், நான் உங்களை மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார். பின்பற்றுவது, அந்த ஜீவனை பின்பற்றுவது. அந்த ஜீவனை அடைந்த பின் அவர் நம்மை பயன்படுத்துகிறார் ஊழியத்தில். நாம் ஊழியம் செய்ய வேண்டாம், நான் ஜீவனை அடைந்தால் போதும். அப்பொழுது நான் வாழ்கிற வாழ்க்கை கிறிஸ்துவினால் உபயோகப்படுத்தப்படும். நாம் மனுஷர்களை பிடிக்கிறலாவோம். இரண்டு உண்மைகள் உண்மையாக முடியாது. ஏதேனும் ஒரு உண்மைதான் உண்மையாக முடியும். உங்கள் வாழ்க்கையில் எது உண்மையாக இருக்கிறது என்று சோதித்து பாருங்கள். நீங்கள் ஏமாந்து போக மாட்டீர்கள். நீங்கள் அனுதினமும் வாழ்கிற அனுபவ வாழ்க்கை அதுதான் உண்மையா? உங்களோடு இருக்கிற பாவங்கள், பலவீனங்கள் இன்னும் இருக்கிறதா? அப்போது நீங்கள் ஏமாந்து விட்டீர்கள் என்று தான் நான் சொல்லுவேன். வசனம் சொல்லுகிற உண்மைகள் நிறைவேறி அதுவே உங்கள் வாழ்க்கையின் உண்மையாக இருக்குமானால் நீங்கள் ரட்சிக்கப்படுகிறீர்கள், சரியான பாதையில் போய் கொண்டிருக்கிறீர்கள். நன்றி. மற்றொரு தருணம் கிடைக்கும்போது சந்திப்போம். வணக்கம்.